ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புமிக்க ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து திருமணம் எப்போது இவருக்கு நடந்தது? திருமணம் லேட்டான ஜாதகம், என்கிட்ட பார்த்த ஜாதகம் தான். எப்போது நடந்தது திருமணம்? நல்ல பருவம் ஆணார பெண்ணா இருந்தா இருபத்தி ரெண்டு வயசுலையும் அல்லது இருபத்தோரு வயசுலையும், ஆணா இருந்தா ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல நடக்கிறதா முறை. ஆண்கள்ல வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே ஒரு திருமண தடைகள் வரும். முப்பத்தி ரெண்டை மீறி நாற்பது நாற்பத்தொன்னு எத்தனை வீடியோ போட்டிருக்கேன் பார்த்துருப்பீங்க, அதுல தடைகள் இருக்கும். அப்ப அந்த கிரகத்துடைய கெடுபலனுடைய சதவீதத்தை நம்ம பார்க்கணும். சுபத்துவ பாவத்துவ பலத்துல தான் பலனே இருக்குது. சீக்கிரமே நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு, சீக்கிரமே நடந்து சில கசப்புகள் வர்றது இருக்கு, லேட்டா நடந்து கசப்புகள் வர்றது இருக்கு. மனித வாழ்க்கையுடைய ரகசியங்கள் நம்மளுடைய முன்வினை முன்னாடி செய்த பலன்கள்ல தான் இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப திருமணம் எப்போது நடந்ததுங்க? குரு குரு புத்தியில நடந்துச்சுங்க. முப்பத்தோரு வயசுல திருமணம். இப்ப நடப்பது முப்பத்தி மூணு. குழந்தை பாக்கியம் இனிமேதான் கிடைக்க போகுது. அதை விவரத்தை போன வீடியோல போட்டிருக்கேன். இப்ப திருமணம் எப்போது அப்படிங்கிற அமைப்பை நம்ம பார்க்கணும். முதல்ல திருமணம் எப்போது அப்படிங்கும்போது இரண்டாம் இடம் லக்னம், ஆஹ் ஐந்தாம் இடம், அதே மாதிரி ஏழாம் இடம், இப்படி இடத்துல எல்லாம் பாவக்கிரகம், முழு பாவக்கிரகம் சனி, செவ்வாய் அவர் ஏதோ பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு பாவர், ராகு வந்து ராகு சேர்ந்துட்டாங்கன்னா அந்த கெட்ட கிரகத்துடைய பலனை பல மடங்கு விருத்தி செய்வார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. நல்ல கிரகத்தை தரத்தோட, அதாவது யோகமாக செயல்பட கிரகத்தோட சம்பந்தப்பட்ட ராகு பல மடங்கு பெருசாக்கும், தோஷத்தையும் பல மடங்கு பெருசாக்கும், பலன் பெருக்கிகள் ராகு கேது. அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகத்துல ஏன் லேட்டாக முப்பத்தோரு வயசுல நடந்துச்சு? ஏற்கனவே பார்க்க வந்த ஜாதகம் முப்பத்தோரு வயசுல தான் நடக்கும், தசாபதி குரு தசையில தான் நடக்கும்னு சொன்னி அதுபடி நடந்தது. குழந்தை பாக்கியம் எப்போதும் கேட்டு வந்தாங்க, அதுக்கு பதில் சொன்னேன், அது பிறக்க போகுது, அதையும் ஒரு வீடியோல போட்டிருக்கேன். இப்ப லேட் ஆனதுக்கு காரணம் பாருங்களேன். முதல்ல பிறந்த வாரத்தை பார்ப்போம். இவர் ஆண், பத்தொன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அதிகாலை நாலு முப்பது சென்னையில பிறந்திருக்காரு. முப்பத்தி மூணு வயசு இப்ப ஆகுது. தேய்பிறை துவாதசி, சந்திரனுடைய ஒளிகள் அவசியம். இருளா இருந்தாலுமே அது வந்து பௌர்ணமியில யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அமாவாசை அமைப்பு இந்த மாதிரி இறங்கு முகமாக தேய்பிரையிலையும் யோகம் இல்லாத ஜாதகம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு வாரத்தில் ஜோதிடத்து பதிலும் கூட முடியாது. திருவோணம் மூணாம் பாதம் நட்சத்திரம், சந்திரதசை நாலு வருஷம் ஆறு மாசம் ஒன்பது நாள் இருப்பு இருக்க பிறந்திருக்காரு. இப்ப பாருங்க, லக்கணம், லக்கணத்துல சனிங்க. சனின்னு வந்துட்டாலே தாமதம் அப்படின்னு அர்த்தம். ஈஸ்வர பட்டம்லாம் அவர் கிடையாது. நம்ம புராணத்துல என்னத்தையா சொல்லிட்டு போறாங்க. ஜோதிடம் வந்து ஆன்மீகம் இல்லாம ஜோதிடம் இல்லை, ஆனா விஞ்ஞானம் தான் முக்காவாசி, ஆன்மீகத்தை துணை எடுத்துக்கிறணும். சனி வந்துட்டாலே மந்த கிரகம், ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்ளும். புதன் இருக்கிறதுனால லக்கணத்துல ச லக்கணாதிபதி இருந்தா நல்ல ஒரு திறமான ஆளு. பாவக்கிரகத்துல பாவக்கிற பாவக்கிரக இலக்கணங்கள் இருக்குல்ல, மேசம் இங்கெல்லாம் அவங்க இருந்தாங்கன்னா பல மடங்கு வீரியமான ஆளு. ஆனா குணக்கேடு வரும். செவ்வாய் செவ்வாய் கடுமையா இருந்தா கோபம் உள்ளவர், அவசர கொடுக்கையா இருப்பாரு. சனி இருந்தா மந்த குணமா இருக்கும், குறை சொல்றவரா இருப்பாரு. கண்டிப்பா இதுலதான் பலனே இருக்குது. அப்ப புதன் இங்க சேருது, பரவாயில்லை இவர் அப்படின்னு இருப்பாருங்க. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, சூரியன் இருக்காரு, குரு பார்வை இருக்கு. இங்க அஸ்தகமான கூட குரு பார்வை இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா சனி வரும்பொழுது வயசாகும் அப்படின்னு சொல்லணுங்க. ராசிக்கு ரெண்டுல சனி வந்துட்டாரா, அவர் ராசியா இருந்தாலும் சனி அவருடைய கடமை செய்வார். லக்கணத்துல சனி, ராசிக்கு ரெண்டுல சனி. ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் தானே, இங்க எந்த சுப தொடர்பும் இல்லை. ஏழுக்கு எட்டுல போறது முதல்ல பாவத்துவத்தை எடுக்கணும். சனி முதல்ல சேர்ந்தது மைனஸ், புதன் சேர்ந்தது பிளஸ். சுக்கே ஏழாம் அதிபதி ஏழுக்கு எட்டுல போறது மைனஸ். சூரியன் போய் சுக்கிர சுக்கிரனோட சேர்றது எட்டுல தானே சேர்க்கை இருக்கு, அப்ப லேட்டு தானே அப்படிங்கிற அமைப்பு. இந்த இடத்துக்கு எட்டுன்னு எடுக்கணும், ராசிக்கு ரெண்டுன்னு எடுக்கணும். குரு பார்வையும் இருக்கு, விமோசனம் உண்டு. முதல்ல பின்னடைவு, அப்புறம் விமோசனம். மூணாம் இடத்துக்கு சனி உடைய புதனோச சனி பார்வை, போகஸ்தானமும் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம்ங்க. பன்னெண்டுல சந்திரன் இருக்கு, குரு பார்வை, இவருக்கு போக அமைப்புகள் நன்றாக இருக்கும். முதல்ல தாமதம் செஞ்ச தாமதம் செய்யக்கூடிய அந்த குறிகாட்டத்தை அந்த சனி செய்கிறாரு. பதினோராம் இடம், அது வேற ஒரு வீடியோல போடுவாங்க. பதினொன்று லாபம், இந்த மாதிரி அமைப்பு, மூத்த சகோதரர் அந்த அமைப்புகளுக்கு தனியா வீடியோ போடுறேன். இதுதான் இது லேட்டான அமைப்புக்கு காரணம். அப்ப சந்திர தசையில பிறந்தா செவ்வாயில பாலியம் வரும், ராகு தசை. இப்ப சன் இந்த அஞ்சுல இருக்கிற, அதாவது புத்திரஸ்தானத்துல இருக்கக்கூடிய பின்னடைவும் திருமண தாமதமாகும். இதுதான் ஹைலைட்டான விஷயம். அஞ்சுல ஆகாத லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஆகாத செவ்வாய் அஞ்சுல இருக்காரு. அஞ்சாம் அதிபதி குருவை அதே செவ்வாய் குருவை பார்க்கிறாரு. அப்ப அதே மாதிரி ராசிக்கு ரெண்டுல சனின்னு சொல்லிட்டேன். செவ்வாய் வீட்டுல ராகு இருந்து இந்த சனியுடைய பார்வை வாங்கும் பொழுது இந்த ஐந்தாம் இடம் குழந்தை தாமதம் லேட் ஆகுங்கிற கணக்கு தான் இங்க மெயினான விஷயம். அதனாலதான் திருமணம் நடக்கல ராகு தசையில. குரு தசை வரும்போது முப்பத்தோரு வயசு ஆயிருச்சு. இங்க சனி இருக்கக்கூடிய அமைப்புக்கு கரெக்டா வந்துருச்சு. முப்பத்தோரு வயசுல அற்புதமா திருமணம் சொன்னேன் ஆரம்பத்துல நடந்து வந்தாங்க. திருமணம் பார்க்கும் பொழுது, பொருத்தம் பார்க்கும் பொழுது குழந்தை லேட் ஆகும்னு சொல்லித்தான் செஞ்சேன். அப்ப இந்த ஜாதகத்துல குழந்தை சீக்கிரமா பிறக்கிற மாதிரி பெண் ஜாதகத்தை சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. அப்படின்னா சொல்ற ஜோதிடர்கள் இருக்காங்க. அப்படி பொருத்தம்னு சொல்லி அப்படி பார்த்தா அமையாது, தடுக்கிறோம். எப்பவுமே அந்த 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 அமைப்புக்கு வேலையே கிடையாது. இங்க என்ன இருக்கோ அதுதான் இங்க வரும். ஐம்பது சதவீதம் ஆணுக்கு ஒரு அமைப்பு இருந்தா பெண்ணுக்கு அதே ஐம்பது சதவீதம் இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம்ங்க. இப்ப அந்த அமைப்புல இப்ப தாமதமா இருக்க முப்பத்தோரு வயசுல திருமணம் நடந்துச்சு. சரி, மனைவி எப்படி இருப்பாங்க? சூரியன் அதிகாரமா இருப்பாங்க, குரு பார்வை, வெட்டி அதிகாரம் கிடையாது. இவரை காட்டிலும் மனைவி நல்ல வல்லமையாக இருப்பாங்க. ஏன்னா குரு பார்வை இவருக்கு கிடையாது. சுக்கிரனுக்கு இருக்குல்ல.
அப்ப சுக்கிரன் நாலாவது தாயாரும் நல்ல அமைப்பு தான், ஒரு நுணுக்கமானவர். இப்படி ஒரு கிரகம் பல கணக்குகளை சொல்லும். அதனால கண்டிப்பான முறையில முப்பத்தொரு வயசா திருமணம் நடந்துச்சு. நல்ல சுக்க சூரியனோட சுக்கிரன் உச்சமா இருக்கும் பொழுது குரு பார்வை இருக்குது. சுக்கிரன் குரு நேருக்கு நேர பாக்குறாங்க அப்படின்னா அந்த சூரியன் தடுப்பாரு. ஒரு கிரக கலப்பு வந்துருச்சுன்னா அந்த குணங்கள் குறையும் அப்படின்னு நம்ம எடுக்கணுங்க. ராசிக்கு ரெண்டுல சனி இருக்கும்போது லேட்டா லேட்டா செய்யும் பொழுது எந்த பிரச்சனையும் இருக்காது. ராசிக்கு ரெண்டுல சனி இருந்தாலும் புதன் சேர்க்கை இருக்குல்ல, அப்ப கிரக சுபத்துவ பாவத்துவத்துல தாங்க பலனே இருக்கு. இதுல நான் எதுலையாவது இல்ல சாரத்தை எடுத்தேனா, சாரநாதனை பார்த்தனா பலனே கிடையாதுங்க. சாரநாதனை முதல்ல எடுத்தேன். ஐயா அவர்கள் வந்து எனக்கு பலன் சொல்லும் போதே சந்திரன் ரேவதி நட்சத்திரம் விருச்சி இலக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல ஆஹ் எட்டுக்கு அதிபதியான எட்டுக்கு அதிபதியான புதனுடைய சாரத்தை வாங்கினால சந்திர தசை உங்களுக்கு சரி வரலைன்னு சொன்னாங்க. அதே குருநாதர் அடுத்து விளக்குனாங்க. அற்புதமா இருக்கு. ஏன்னா இது மறைபொருள் சாஸ்திரம். எப்படிப்பட்டவர்களாலும் எவ்வளவு லெஜெண்டானாலும் சரி, முதல்ல படிப்படியாக தான் அது ஞானத்தை வளர்த்துக்க முடியும். ஞானத்தை வளர்க்குறாங்கல்ல, அதானே. சில பேர் குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறாங்கல்ல, சாரத்தை தவிர வெளியே வர முடியல இல்ல, பத்து படுத்து தான் உண்மைன்னு அவங்களுக்கு மேல சிந்திக்க முடியல இல்ல. அதுக்கு என்னுடைய குருநாதர் எவ்வளவு மேல் இல்லை, அதனாலதான் அவர் ஜோதிட கலையரசராக இருக்காரு கண்டிப்பான முறையில். இந்த இப்ப என்னுடைய சேனல் Astro sai selvam, அந்த சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்து ஷேர் பண்ணும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோக்கள், நுணுக்கமான வீடியோக்கள் வரும். ஷேர் பண்ணா உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய உறவினருக்கு அது போய் சேரும். அவங்களும் அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். என்னென்ன ஜாதகம் பார்க்க, குழந்தை பிற இது கல்யாணம், எந்த ஒரு விஷயமானாலும் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டீங்கன்னா தெளிவாக கிரக விளக்கத்தோடு சொல்வது எனது சிறப்பு. அது என்கிட்ட பார்த்தவங்களுக்கு தெரியும். உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்டு அற்புதமா என்கிட்ட பார்த்துட்டாங்கன்னா அடுத்தவங்க வருவாங்க. கண்டிப்பா நம்ம பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் நிதர்சனமான அவங்களுக்கும் தெரியும், இந்த வீடியோ பார்க்கறவங்களுக்கும் தெரியும். ஆக ரெண்டே வார்த்தையில திருமணம் எப்போ நடக்கும், இப்ப நடக்குங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. குழந்தை பிறக்கும் என்ன காரணத்தையும் நம்ம சொல்லத்தான் செய்யணும். ஜோதிடம் வளரணும். நம்ம வருமானம் மட்டும் இல்லை, இந்த ஜோதிடம் வளரணும். ஏன்னா இங்க வந்து இறைவனை மறுப்பவர்கள் வந்து அப்படி ஒன்றும் பெருசா இல்லை. அவங்க அவங்கள அதாவது இறை மறுப்பாளர்கள் வாழட்டும், மறுப்பு கருத்துக்கள் ஒளியட்டும், எல்லாருமே வாழணும். வார்த்தையை பத்தியெல்லாம் இறை மறுப்பாளர்கள் வாழட்டும், அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இருட்டான அமைப்புகள் போகட்டும். அப்ப நம்ம ஜோதிடருக்கு ஒவ்வொருத்தருடைய விளக்கத்தோட சொல்லி ஜோதிட மெய் மெய்ஞானம்ங்கிறத நம்ம பலன் சொல்லும் பொழுதே அந்த அதையும் நம்ம வலியுறுத்தணும். அதை நான் கரெக்டாக செய்யறேன். இது எங்க குருநாதர் சொல்லிக் கொடுத்த பாடம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.